வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது என் பயண அனுபவங்கள் அப்படிங்கிறதுல ஒரு இரண்டாவது பாகம். ஏற்கனவே முதலாவது பாகத்தில் இதை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அந்த அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் இந்த நிகழ்ச்சி. இந்த இரண்டாவது பாகத்தில் நான் சொல்ல போகிறது என்ன கேட்டீங்கன்னாக்கா, நான் எனது நண்பர்களுடன், எனது ஆசிரியர் நண்பர்களுடன் ஆல் இண்டியா சுற்றுலா அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் வந்து சுற்றி போனேன். அதுதான் என்னுடைய முதல் நீண்ட தூர பயண அனுபவம். அந்த பயணம் எந்தெந்த ஊர்களை கவர் பண்ணி போச்சு, அதில் ஏற்பட்ட எனக்கு அனுபவங்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிகளில் பார்ப்போம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. நண்பர்களே, சென்ற நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருந்தேன், எப்போவுமே வந்து இந்த ரயில்வே டைம் டேபிளை கொஞ்சம் உற்று கவனித்து பார்ப்பது என்னுடைய வழக்கம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் இந்த பள்ளியில் வந்து வேலைக்கு சேர்ந்த பிறகு சுமார் ஒரு ஆறு வருடங்களுக்கு பிறகு நண்பர்கள்ட்ட விசாரித்தேன். அவங்கெல்லாம் அந்த காலத்திலேயே வந்து ஆல் இண்டியா டூர் போயிட்டு வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். நம்மளும் அந்த மாதிரி போகலான்னு ஒரு எண்ணம் லேசாக என் மனசில் இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், ராமேஸ்வரம் போயிருந்தேன் என்னுடைய குடும்ப உறவினர்களோடு. அப்படி போயிருக்கும்போது அந்த ரயில்வே ஸ்டேஷனில் சில புஸ்தகங்கள் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு புத்தகம் என்னை ரொம்ப கவர்ந்துச்சு. அந்த புத்தகம் அன்றைக்கு வாங்கும்போது புதுசாக இருந்துச்சு. இதோட நிலைமை இன்றைக்கி பாருங்கள், அந்த அளவுக்கு நான் இதை வந்து படித்து கிழிச்சிருக்கேன்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நான் இதை ரொம்ப உன்னிப்பாக இது எத்தனை தடவை படித்தேன்னு எனக்கே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு இதை நான் படிச்சிருக்கிறேன். பாருங்கள், அந்த பக்கங்கள்லாம் பாருங்கள் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தியாவில் உள்ள அத்தனை ஊர்களை பற்றிய எல்லா தகவல்களும், அவர் சாம்பிள் ஐட்னரி, எப்படி சுற்றுப்பயணம் மேற்கொள்வது, எந்தெந்த ஊர்களை என்னென்ன பார்க்குறதுக்கு என்னென்ன இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் அந்த புக்கில் அவ்வளோ தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ திரும்ப திரும்ப படிக்க படிக்க எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு, நாம் ஏன் இந்த மாதிரி ஒரு சுற்றுலா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்வம் வந்தோடனே என்னுடைய நண்பர்கள்ட்ட சில பேர்கிட்ட கே கேட்டேன். அவங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் வரதா இருந்தால் கூட்டி போகிறதா நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி கிட்டத்தட்ட ஒரு என்னுடன் சேர்த்து மொத்தம் எட்டு பேர், நான் ப்ளஸ் ஏழு பேர் ஒன்று சேர்ந்து ஒரு டூர் போகிறதா முடிவு பண்ணிட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். இந்த டூருக்கு முடிவு பண்ண பிறகு நான் செஞ்ச முதல் காரியம் என்ன பண்ணிங்கனாக்கா, trains அட் ஏ கிளான்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரயில்வே டேபிள், இது லேட்டஸ்ட்டு, அன்றைக்கு சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு டைம் டேபிளை நான் வாங்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து எல்லா ட்ரெயின்களையும் எந்தெந்த ஊர்லேருந்து எந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஒரு புக்கை வந்து நான் வந்து அன்றைக்கே நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன். காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, அன்றைய காலகட்டங்களில் இந்த மாதிரி நெட்டு வசதி, இணையதளம் மூலமாக ரிசர்வ் செய்யக்கூடிய வசதியெல்லாம் கிடையாது. கவுண்டரில் போய் சாதாரணமாக டிக்கெட் எடுக்கிற மாதிரி எடுத்து நம்ம ரிசர்வ் பண்ணணும். அதுக்கெல்லாம் ஒரு அட்டை மாதிரி டிக்கெட் தருவாங்க. ஸோ அந்த அட்டை தான் டிக்கெட்டு. ரிசர்வ் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு அட்டை தருவாங்க. ஒரு டிக்கெட்டு அட்டை வந்து பயணம் செய்கிறதுக்கான டிக்கெட்டு, இன்னொரு அட்டை வந்து ரிசர்வ் கோச் அதில் நான் எழுதுவாங்க, எஸ் ஃபைவ் முப்பத்தி ஏழு அப்படின்னு போட்டு தருவாங்க. அங்கே ஒரு ரிஜிஸ்டர் வச்சுருப்பாங்க ரயில்வே ஸ்டேஷனில் போகிறான். அந்த ரிஜிஸ்டரில் தான் நம்ம பேர் எல்லாம் ஃபார்மில் எழுதி கொடுத்து இவருக்கு எத்தனை அலாட் பண்ணி எழுதிக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அது. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து மதுரையிலேருந்து கிளம்பி சென்னை போகிறதுக்கு பண்ணிக்கலாம். சென்னையிலேருந்து அடுத்த ஊருக்கு நீங்கள் ரிசர்வ் பண்ணுறதா இருந்தால் இங்கே மதுரையில் எழுதி கொடுத்த பிறகு மதுரையிலேருந்து அவர் தந்தி அடிச்சிருவார் சென்னைக்கு. இந்த எத்தனா நம்பர் பிஎன்ஆர் படி இவர் வந்து இந்த ரிசர்வேஷன் கேட்டிருக்காருன்னு அவர் அங்கேருந்து புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து பதில் தந்தி கொடுத்துருவார். இவருக்கு எத்தனா நம்பர் கோச்சில் எத்தனை நம்பர் பெர்த் அலாட் ஆயிருக்குன்னு சொல்லி பதில் தந்தி கொடுப்பார். நாம தான் என்ன செய்யணும், அப்பப்போ ரயில்வே ஸ்டேஷனில் போய் இதுக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டான்னு கேட்டுட்டு பெர்த் நம்பரை குறிச்சிட்டு வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நடைமுறையில் நான் எங்கெல்லாம் டூர் போட்டிருக்கேன், அப்போ எத்தனை ரிசர்வேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இப்போது madurai to chennai இவங்களே டேரெக்டாக போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்து நீங்கள் பூரி போகிறதா இருந்தாலோ அல்லது ஹவுரா போகிறதா இருந்தாலோ சென்னைக்கு தந்தி அடித்து தான் கொடுப்பாங்க. அதன் பிறகு ஹவுராவிலேருந்து நம்ம வேற ஒரு ஊருக்கு போகிறோம் வைங்களேன், அதுக்கும் இந்த மதுரையில் உள்ள அந்த புக்கிங் கிளர்க்கு ஹவுராவில் உள்ள அந்த புக்கிங் கிளர்க்கு தந்தி அடிச்சிருவார். அவர் அங்கேருந்து பதில் கொடுப்பார் இவருக்கு புக்கிங் ஆகிட்டு. ஸோ இப்படி எத்தனை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எத்தனை ஊர்களுக்கு நாங்கள் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கோம் தெரியுமா? நாங்கள் போட்ட டூர் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் நான்காம் தேதி கிளம்பி இருபத்தி எட்டாம் தேதி முடிகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம். மே மாதம் நான்காம் தேதி இரவு எட்டு மணி அளவில் பாண்டியன் எக்ஸ்பிரஸில் டூரை தொடங்கணும். அந்த circular ஜேர்னிக்கான டிக்கெட் கட் அந்த ஃபார்மை போய் எடுக்கிறதுக்கு மதுரை டிவிஷன் ஆஃபீஸில் போய் நான் கேட்டேன். அதை பற்றி முன்னாடி விசாரிச்சிருந்துட்டேன். சார் ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் யார் போ யார் உங்கள் முகவரி என்ன, நீங்கள் ஃப்ரம் டூ போட்டு எந்த ஐட்னரி படி போக போகிறீங்க அப்படிங்க எழுதி கொடுத்தீங்கன்னா நான் கிலோமீட்டர் கால்குலேட் பண்ணி தருவேன், அப்புறம் நீங்கள் அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நான் ஒரு ஃபா பேப்பரில் எழுதி கொடுத்து யார் யார் டூர் வராங்களோ அவங்க பெயர், வயது, ஆனா பெண்ணா எல்லாம் குறித்து கையெழுத்து போட்டு அவங்கள்ட்ட கொடுத்தேன். அவர் என்ன சொன்னால், போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க, நான் அப்புறம் போட்டு வைக்கிறேன்னாரு. அதே போல் ஒரு சில மணி நேரம் கழித்து போனேன், போட்டு வச்சுருந்தார். இந்த circular journey டிக்கெட் வாங்கணும்னா முதல்ல வந்து கவுண்டரில் மட்டும் கேட்கக்கூடாது, நேராக சீஃப் புக்கிங் கிளர்க் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் உள்ள பெரிய ஸ்டேஷன்களில். அந்த சீஃப் புக்கிங் கிளர்க் அப்படின்னு அவர் தான் பார்க்கணும். இப்போ அவருக்கு வந்து புக்கிங் மேனேஜர்னு கூட மாற்றிருக்கலாம் பேர். ஸோ அவரை போய் பார்த்தா தான் அவர் தான் எல்லாத்தையும் எழுதி கொடுப்பார். இவர் எழுதி கொடுத்து வாங்கின பிறகு நம்ம கொடுத்து டிக்கெட் வாங்கணும். அந்த டிக்கெட்டுக்கு பேர் பிளாங்க் பேப்பர் டிக்கெட் அப்படின்னு பேர். எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அத்தனை ஊரையும் பொடி பொடியாக கோடில் எழுதி தருவாங்க. இப்போ எம் மெட்ராஸ் எக்மோர்னா எம்எஸ், மெட்ராஸ் சென்ட்ரல்னா எம்ஏஎஸ், இப்போ விஜயவாடானா பிஇசட்ஏ, ஹரித்வார்னா ஹெச்டபிள்யூ அப்படின்னு போட்டு தருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்மில் அந்த எந்தெந்த ஊரெலாம் போயிட்டு எப்படி திருப்பி மதுரைக்கு திருப்பி வரோமோ அந்த மாதிரி சர்க்குலர் ஜேர்னியை அவர்கிட்ட கொடுத்து கிலோமீட்டர் கால்குலேட் பண்ணி அமௌண்ட்டையும் குறித்து கொடுத்துருவார். இதை கொண்டு போய் ஒரு ஆளுக்கு இவ்வளோ வீதம், எட்டு பேருக்கு எவ்வளோ பணங்கிறத கவுண்டரில் கட்டி அவர் ஒரு டிக்கெட் கொடுத்தாரு. பார்க்கலாம், சும்மா இத்தினிக்கான ஒரு டிக்கெட், ரோஸ் கலர் பேப்பரில், அதில் கூட ரெண்டு கேட்டகரி இருக்குதான். நடுவில் பாம்பு மாதிரி ஒரு கோடு போகுது பாருங்கள். இதுதான் வந்து மற்ற ஜோன்கள் ரயில்வேலுக்கு போகிறதுக்கு அதுதான் செல்லுமா. ஸோ இந்த சாதாரண வெறும் ரோஸ் கலர் பிங்க் கலரில் இருந்தால் அது வந்து சதர்ன் ரயில்வேக்குள்ளே மட்டும் போகிறதுக்கு ticket, B P T blank paper ticket. மற்ற ஜோன்குள்ள ரயில் போகிறதுக்கு நடுவில் ஒரு ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்ச கோடு போட்டிருக்கும். ஸோ இதில் எழுதி கொடுத்தாரு, கொய்ய கொய்ய கொய்யன்னு எழுதி கொடுத்துருக்காரு. நீங்கள் பயணத்தை என்னைக்கு தொடங்க போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு மே மாதம் நாலாம் தேதி தொடங்க போகிறோம்னு சொன்னோம். ஏன்னா மே மாதம் நாலாம் தேதி தான் எங்களுக்கு விடுமுறை தொடங்கும். அதற்கு முன்பு வந்து பேப்பர் வேல்யூஷன்லாம் நடக்கும். ஸோ அதனால் பேப்பர் வேல்யூஷன் முடித்த பிறகு தான் நாங்கள் போக முடியும். ஹையர் செகண்டரி ஸ்டாஃபெல்லாம் உங்களுக்கு தெரியும். அன்றைய காலத்தில் சென்ட்ரல் வேல்யூவேஷன் சொல்லுவாங்க. இங்கே மதுரையில் இருக்கவங்கள கொண்டு போய் விழுப்புரத்தில் போடுவாங்க, விழுப்புரத்தில் வந்து சேலத்தில் போடுவாங்க, அதில் சேலத்தில் போடுவாங்க, tirunelveli யில் போடுவாங்க. இப்படி வந்து மறைமுகமாக யார் பேப்பர் யார் திருத்தான்னு தெரியக்கூடாதான், அதுக்காக அப்படி போய் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை என்னை எங்களை வந்து அந்த நேரத்தில் வந்து ஒவ்வொருத்தரை ஒவ்வொரு வாத்தியாரை ஒவ்வொரு போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம். நான் சேலத்தில் போய் பேப்பர் திருத்த போயிட்டேன். இந்த டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட்டுக்கு ரிசர்வ் பண்ணுறது பார்த்திங்கன்னாக்கா ஒன்று ஒன்றா தான் போய் ரிசர்வ் பண்ணணும். கவுண்டரில் போய் கொடுத்து ஃபார்ம் எழுதி கொடுத்து இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு இந்த ட்ரெயினில் எல்லாத்தையும் நான் பேப்பரில் நீட்டாக எழுதி வச்சுட்டேன். எந்த டேட்டில் புறப்பட்டு மதுரையிலேருந்து கிளம்பி சென்னைக்கு போகணும், சென்னையில் அன்றைக்கி இரவு ஏறி மறுநாள் எங்கே அடுத்து எத்தனை நாள் கழித்து அங்கே எங்கே இறங்கணும், அங்கே எத்தனை நாள் கழித்து அடுத்த ட்ரெயினை பிடிக்கிறங்கிறதெல்லாம் ஒரு பேப்பரில் நீட்டாக பிளான் பண்ணி அதை கரெக்டாக எழுதி ரிசர்வேஷன் அந்தந்த இடத்துல ஃபார்மில் ஃபில்லப் பண்ணி ஃபில்லப் பண்ணி கொடுத்தா அவர் என்ன சொல்லிட்டாரு, சார் இந்த மற்ற எல்லா ட்ரெயின்களுக்கும் வந்து அங்கங்கேருந்து ரிப்ளை வந்தால் தான் நீங்கள் வந்து கன்ஃபர்மேஷன் தெரியும், நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு வந்து ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு நாள் போய், இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு முன்னாடி நடந்துக்கு தெரியுமா, கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே இந்த வேலை நடக்குது. மே மாதம் நாலாம் தேதி போகிறதா இருந்தால் பிப்ரவரி மாதத்துல இந்த வேலை நடக்குது. ஸோ நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கிட்டு அப்பப்போ போய் கன்ஃபார்ம் ஆகிட்டா கன்ஃபார்ம் ஆகிட்டான்னு போய் அங்கே போய் குறிச்சிட்டு குறிச்சிட்டு வரணும். அதை குறிச்சிட்டு வர்றதுக்குள்ளே இந்த டிக்கெட்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை பத்திரமா பாதுகாக்கிறது பெரிய வேலையாக போச்சு. எந்தெந்த ஊர் வழியாக போனால் madurai to chennai Pandian எக்ஸ்பிரஸில் காலையில் இறங்கிடுறோம். சாயங்காலம் அடுத்த ட்ரெயின் அங்கிருந்து ஹவுரா மெயிலில் ஏறி நேராக வந்து குருதா ரோட்டில் இறங்கி பூரி போக போகிறோம். பூரி ஜெகநாதரை தரிசனம் பண்ணிட்டு பூரியிலேருந்து அப்படியே நேராக ஹவுரா. ஹவுராவில் ரெண்டு நாள் ஒரு இரவு தங்கி இருந்து ரெண்டு நாள் சுற்றி பார்த்துட்டு ஹவுராவிலேருந்து நாங்கள் போகிற அடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொகல் சராய். ஆமாம், அந்த காலத்தில் அதுக்கு பேர் முகல் சராய் தான். வாரணாசிக்கு ட்ரெயின் இல்லை. அது மட்டும் இல்லை, kalka mail அப்படிங்கிற ஒரு அந்த ட்ரெயினில் போகணும் ஒரு ஆசை. அது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின். ஹவுராவிலேருந்து புறப்பட்டு குறைந்த நேரத்தில் அது முகல் சராய் போய் சேரும். அதனால் அந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணி ஹவுரா டு முகல் சராய்.
மொகல் சராயிலிருந்து வாரணாசிக்கு கூட நாங்கள் லோக்கல் ட்ரெயினில் தான் போனோம். ஸோ மொகல் சராய், அப்புறம் வாரணாசி. ஸோ வாரணாசி முடிச்சுட்டு அடுத்து உத்தரப்பிரதேச தலைநகரான லக்னோ பார்க்கணுன்னு ஒரு ஆசை. ஸோ அந்த லக்னோவுக்கு அங்கே போய் அங்கே ஒரு நாள், அதன் பிறகு லக்னோவிலேருந்து ட்ரெயின் ஏறி நேராக வந்து ஹரித்வாருக்கு ட்ரெயின் இருந்ததுன்னா நாங்கள் போகிற இடத்துல இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ண சொன்னால் லக்சர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இறங்கி அங்கேருந்து ஒரு லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி தான் ஹரித்வார் போனோம். So Lucknow to Laksar, Laksar to Haridwar. ஹரித்வாரில் ஒரு ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணோம். ஏன்னா இந்த புத்தகத்தை படித்து பார்த்ததுலேருந்து இந்த ஹரித்வாருக்கு கட்டாயம் போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த போன ஆசையை அங்கே போன பிறகு நிச்சயமாக அனுபவித்தோம். ஏன்னா நாங்கள் போகிற அந்த காலகட்டங்களில் கங்கையில் ஓடி வரக்கூடிய அந்த தண்ணீர் வந்து சும்மா அப்படியே பன்னீர் மாதிரி தெளிவாக இருந்துச்சு. அந்த ஹரித்வாரில் ஓடக்கூடிய அந்த கங்கை நதியில் தரையில் கிடக்கூடிய கல்லுகள்லாம் அப்படியே முழுசாக அப்படியே பளிச்சுன்னு வெளியே தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தெளிவான தண்ணீர் போச்சு. அந்த மகிழ்ச்சியை இன்றைக்கு சொன்னாலும் அதை அளவிடவே முடியாது. ஹரித்வாரம் முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக நாங்கள் எங்கே வந்தோம்னு சொன்னால் delhi வந்தோம். ஸோ delhi யில் வந்து ஒரு நாள் தங்கி இருந்து ரெண்டு நாள் சுற்றி பார்த்தோம். delhi யை முடிச்சுட்டு அடுத்து வந்த கூட இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்ரா. ஆக்ராவை பார்த்து முடிச்சுட்டு அங்கிருந்து நாங்கள் அடுத்து போன அடுத்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூரில் ஒரு நாள் பூரா சுற்றி பார்த்துட்டு அங்கிருந்து நாங்கள் போன அடுத்த ஊர் பார்த்தீங்கன்னாக்கா உதய்பூர். இந்த உதய்பூர் போன பிறகு உதய்பூரில் எங்களுக்கு சரியானபடி ஒரு சுற்றி பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல. ஸோ உதய்பூர்லேருந்து அடுத்து நாங்கள் வந்த இடம் ahamadabad. அகமதாபாத்லேருந்து அடுத்து வந்த இடம் மும்பை. மும்பையிலேருந்து நாங்கள் வந்தது அடுத்து வந்தது பெங்களூர். பெங்களூர்லேருந்து அடுத்து வந்தது மதுரை. ஸோ இப்படி மதுரையில் தொடங்கி மதுரையில் முடித்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் இந்த பயணம். எல்லா நண்பர்களுக்கும் சரி, இது ஒரு புதுமையான ஒரு விசித்திரமான அனுபவமும் கூட. இந்த டிக்கெட்டை எடுக்கிறதுக்கு நாங்கள் எழுதி கொடுத்துட்டு ப்ராப்பராக டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு சில இடங்களுக்கான ரிசர்வேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சுங்க. ஆனால் ஒரு ரெண்டு ட்ரெயினுக்கு மட்டும் ரிசர்வேஷன் வரவே இல்லை, பதிலே வரல. அப்போ புக்கிங் கிளர்க்கு கேட்கும், ஏன் சார் இது வந்து ரொம்ப தூரம் ஹவுராவிலேருந்து மொகல்சராய் வரைக்கும் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு மணி நேரம் ஆகும். ஸோ அவ்வளவு எட்டு பேர் வந்து அன்ரிசர்வில் போக முடியுமா, கன்ஃபர்மேஷன் கிடைக்கலன்னா ஒரு பயம் வேறு. அதே போல் இன்னொரு இடத்துலையும் அதே மாதிரி. இப்போ இதை போய் கவுண்டர் கேட்குறப்ப மதுரையில் அவர் என்ன சொல்கிறார், நம்பிக்கை ரொம்ப சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார், அவங்க பதில் அனுப்ப மாட்டாங்க, பட் நிச்சயம் உங்களுக்கு அங்கே ரிசர்வ் ஆயிருக்கும், கவலைப்படாமல் நீங்கள் நான் தைரியமாக போயிட்டு வாங்க, எல்லாரும் பதில் அனுப்புவாங்கன்னு சொல்ல முடியாது அப்படி வேறு சொல்லிட்டார். ஸோ ஏதோ ஒரு நம்பிக்கையில் தைரியமாக போயிட்டோம். அதே போல் நாங்கள் ஹவுரா போய் இறங்கி ஹவுரா சுற்றி பார்த்துட்டு சரி ஒரு பதிலும் தெரியல, ஏன்னா ஹவுராவில் போய் நம்ம யார்கிட்ட என்னன்னு கேட்குறது.
அப்படி இருக்க பட்சத்தில் ஏதோ ஒரு ஐடியாவில் என்ன கேட்டோம், ஒரு அங்கேருந்து டிடிஆர்கிட்ட போய் எங்களோட டிக்கெட்டை காமிச்சு இதுக்கு ரிசர்வேஷன் பண்ணியிருந்தோம் சார்னு சொன்னோடனே அவர் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட சோ கோச்சை சொல்லி அந்த கோச்சில் போய் பாருங்கள் உங்கள் பேர் அங்கே இருக்குன்ட்டார். அப்போ தான் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, அப்பாடான்னு சொல்லி நேராக அந்த கோச்சில் போய் ஏறி நிம்மதியாக பயணத்தை தொடங்கினோம். ஸோ ஆகையினால ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக தான் பண்ணுது. பட் அன்றைய காலகட்டங்களில் எங்களுக்கு பெரிய ஒரு பயங்கரமான அதிர்ச்சி கலந்த அனுபவம். ஏன்னா இப்போ வந்து கன்ஃபர்மேஷன் வந்து ஆன்லைனில் உடனே உடனே தெரிஞ்சிடும், அப்போ தெரியாது இல்லையா? அதுலேயும் கூட்டம்னா கூட்டம், எல்லா ட்ரெயின்களையும் அன்றைய காலகட்டங்கள்லேயே வண்டியில் பிதுங்கி நசுங்கி தான் போயிட்டு இருந்தாங்க மக்கள். நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். அதை விட இன்னொரு விசித்திரமான அனுபவம் என்ன கேட்டிங்கனாக்கா, இந்த மே நாலாம் தேதி ட்ரெயின் எல்லாம் ஆற ஆறு மணிக்கு எல்லா வேலைகளையும் பண்ணியாச்சு, எல்லா நண்பர்கள்ட்டும் சொல்லியாச்சு, என்னென்ன கொண்டு வரணுங்கிறதான் சொல்லியாச்சு. வேல்யூஷன் போயிருக்கிறோம். வேல்யூஷன் என்றைக்கு முடியும்னு எனக்கு தெரியல. சீஃப்கிட்ட போய் நான் கேட்குறேன், சார் எனக்கு எப்படியா அந்த மாதிரி டூர் புக் பண்ணியிருக்கேன் சார், எப்படியாவது என்னை ரிலீவ் பண்ணிருங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, மே மாதம் நாலாம் தேதி முடியுதுங்கிறார். எங்கே சேலத்தில் வேல்யூஷன் மே மாதம் நாலாம் தேதி முடிவடையுது. ஆனால் மதுரையில் பாண்டியனில் ராத்திரி எட்டு மணிக்கு நாங்கள் ட்ரெயின் ஏறணும். ஏன்னா ஒரு ஆளுக்கு தான் வந்து அந்த டூர் பர்டிகுலர்ஸ் பூராமே எனக்கு தெரியும், மற்றவங்கள்லாம் என்னை நம்பி தான் வராங்க. ஸோ நான் இல்லாமல் அந்த டூர் எப்படி கிளம்புறதுன்னு எல்லோரும் பயப்படுறாங்க. ஃபோன் வசதியும் கிடையாது, லெட்ரு மூலமாக எழுதி போடுறோம், டக்குன்னு போட்டு உடனடியாக போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு அடுத்த நாளே கிடைக்க முடிய பார்த்துட்டு பதில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பப்ளிக் பூத் ஃபோனில் போய் இருந்துக்கிட்டு யாருடைய வீட்டில் ஃபோன் இருக்கோ அவருக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அது. ஸோ அப்போது அவர் நாலாம் தேதி முடியணுன்னே நான் என்ன பண்ணேன், டூருக்கு எடுத்தோட எந்த ஜாமானையும் கையில் இல்லை. நான் என்ன பண்ணேன், இரவோடு இரவாக ஒரு நாள் சனி ஞாயிற்றுக்கிழமை என்று லீவ் இருக்கனால சனிக்கிழமை இரவு ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஏறி ஒன்பது மணி நேர பயணத்தில் என்னுடைய சொந்த ஊரை அடைந்து அங்கே போய் மறுநாள் காலையில் இறங்கி குளிச்சு முடிச்சு எனக்கு தேவையான ஜாமான் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு நாள் மட்டும் அங்கே செலவழிச்சிட்டு பலபடி மீண்டும் அன்று இரவு ஒரு பஸ்ஸில் ஏறி ஒன்பது மணி நேரம் பயணம் பண்ணி சேலத்தை வந்து அடைஞ்சு மறுநாள் பேப்பர் திருத்தம் வந்துட்டேன். ஸோ டூருக்கு தேவையான லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே வந்துட்டேன், நேராக சேலத்தில் போய் இருக்கிறேன். ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நான் மதுரைக்கு வர முடியாது. ஏன்னா அந்த பேப்பர் வேல்யூஷன் முடிஞ்சு எல்லாருக்கும் பணம் கொடுத்து கிளியர் ஆகிறதுக்கே வந்து ஒரு அஞ்சு மணி ஆகிடும். அஞ்சு மணி ஆன பிறகு அங்கேயிருந்து மதுரைக்கு வர்றதுக்கு வந்து அன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆகும், நம்பி வர முடியாது. ஸோ அதனால் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், நம்ம சேலத்தில் இருந்த மாதிரியே சேலத்துக்கு நியர்பை ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தோம்னா திருச்சி தான் ஓரளவுக்கு பக்கமாக இருந்துச்சு. எனவே சேலத்திலிருந்து பேப்பர் வேல்யூஷன் முடிஞ்ச உடனே நேராக திருச்சிக்கு போயிட வேண்டியது. நம்ம நண்பர்கள்லாம் மதுரையிலிருந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸில் ஏறி திருச்சி வரைக்கும் வந்தோம்னா திருச்சியில் நான் ஜாயின் பண்ணிக்க வேண்டியது. ஸோ டிடிஆரை சொல்ல சொல்லிட்டேன், இவர் ஒருத்தர் மட்டும் திருச்சியில் ஏறுவார்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவர் எங்கிட்ட சீஃப்ட்ட சொல்லிட்டேன், தயவுசெய்து சார் எனக்கு மட்டும் கொஞ்சம் உடனடியாக பணத்தை கொடுத்து அனுப்பணுன்னே அவர் உடனடியாக என்ன பண்ணார், முதல்ல இவர் கணக்கு முடித்து அனுப்புங்கன்னு சொல்லி எனக்கு சேர வேண்டிய பணத்தெல்லாம் உடனடியாக முடித்து ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் என்னை அனுப்பிட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வேகமாக பஸ் ஸ்டாண்டு வந்து அங்கேருந்து நேரம் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து நான் எங்கே வந்துட்டேன், திருச்சி வந்துட்டேன். ஸோ திருச்சியில் ராத்திரி வந்து ஒரு பதினோரு மணிக்கு தான் ட்ரெயின். நான் என்ன பண்ணேன், சரி வந்தது வந்துட்டோம்னு சொல்லி அங்கேருந்து லோக்கலில் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு, அப்படியே திருவானைக்காவலில் போய் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு, அந்த இருக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தை கூட நான் விடலை பாருங்கள். அங்கே போய் ஏதாவது சுற்றி பார்த்தோன்னா ஒரு ஆர்வம். அப்படியே திருவானைக்காவலும் போய் சுற்றி பார்த்துட்டு திருப்பி ஜங்ஷன் வந்து அங்கே போய் சாப்பிட்டுட்டு திருப்பி ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஒரு பத்து மணி அளவில் உட்காந்துட்டேன். கரெக்டாக பதினோரு மணி அளவில் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் உள்ளே வந்த உடனே எல்லாரும் ஜன்னல் வழியாகவும் வாசல் வழியாக எட்டி பார்த்துட்டு இருக்காங்க, நான் வந்திருக்கேனா வரலையான்னு. ஃபோன் கிடையாது பார்த்தீங்களா, நேரில் பார்த்தா தான் நிஜம். அதனால் எல்லாருக்கும் பயம். ஏழு பேரும் வர்றாங்க, நான் ஒரு ஆள் மட்டும் இங்கே திருச்சியில் உட்காந்துருக்கிறேன். என்னை வரும்போதே எல்லாரும் பார்த்துட்டு முருகன்னு கையை காமிச்சாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி. ஸோ ஒரு சினிமாவில் ஒரு ஒரு த்ரில் காட்சி அமைஞ்ச மாதிரி அந்த சுச்சுவேஷன், அந்த சூழ்நிலை அமைஞ்சுது. ஸோ அதிலிருந்து எங்களுடைய பயணம் சென்னை நோக்கி தொடங்கி எனது மற்ற அனுபவங்களை, ஒவ்வொரு ஊரில் ஏற்பட்ட மற்ற அனுபவங்களை தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில் உங்களுக்கு தருகிறேன். எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.